ஆண்டவர் வந்து ஏதோ சும்மா நேரம் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஆண்டவர் இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கலை. நம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாம் யாருன்னா வேறு பிரிக்கப்பட்டவர்கள். கை வைத்து ஆமீன்னு சொல்லுங்கள். நம்மளாம் யார்? வேறு பிரிக்கப்பட்டவர்கள். எங்கேருந்து வேறு பிரிக்கப்பட்டோம்? உலகத்திலிருந்து நம்மை ஆண்டவர் வேறு பிரித்து அவருடைய சபைக்குள்ள ஆண்டவர் நம்மை கொண்டு வந்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். கை வைத்து அலையில சொல்லுங்க. சிலர் கை வந்து இப்படி தான் போகுது. நல்ல கை வைத்து அலையில சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ நம்மளை ஆண்டவர் வேறு பிரிச்சிட்டாரு. இப்போ வேறு பிரித்த நம்ம வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்க. என்ன வாழணும்? ஆமாம், ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரும்போது சொன்னார், நீங்களாம் யாருன்னா பரிசுத்த ஜனம்.